ஹாய் நண்பர்களே, அருமையான சூப்பு நான் தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதில் என்னென்ன பொருட்கள் சேர்த்திருக்கிறேன் என்று பார்க்கலாமா? இறால் மீன் போட்டிருக்கிறேன், பூண்டு போட்டிருக்கிறேன், இஞ்சி தள்ளி போட்டிருக்கிறேன், வெங்காயம் போட்டிருக்கிறேன். முக்கியமான ஸ்பெஷல் ஐட்டம் உயிரோடு இருக்கிற விரால் மீனை அந்த தண்ணியில் போட்டு நன்றாக கொதிக்க விட வேண்டும். சிறிது நேரம் மூடி போட்டு வைக்க வேண்டும். நன்றாக வெந்த பிறகு அந்த மூடியை எடுத்து சிறிது கீரையும் அதற்கூட சேர்த்து அது கீரையும் நன்றாக வேக வேண்டும். நன்றாக வெந்த பிறகு நம்ம அந்த சூப்பை எடுத்து குடித்து பார்த்தால் ஆஹா ஆஹா, அருமையோ அருமை, சொர்க்கத்துக்கே பேருக்கும். இப்படி ஒரு சூப்பு நான் இதுவரைக்கும் குடித்தது கிடையாது. முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் வீட்டில் செய்து பார்க்க வேண்டுமென்றால் நீங்கள் விரால் மீனை உயிரோடு இந்த சூப்பில் சேர்க்க வேண்டும். பாய்.